நான் எல்லா பத்திரிகையும் கையிலே வைத்திருக்கிறேன். தினமலர் சொல்லுகிறது, மத்த பத்திரிகை விட்டுருங்க, பொங்கல் அன்னைக்கு வந்த தினமலர் சொல்லுது, தொழில் தொடங்குவதற்கு உகந்த சூழ்நிலை இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தில் அண்ணன் ஸ்டாலினுடைய அரசு இருக்கிறது என்று தினமலர் சொல்லுகிறது. இந்தியாவில ஒரு பத்தாயிரம் காலேஜ் இருக்கும், ரெண்டாயிரம் யூனிவர்சிட்டி இருக்கும். இந்த பன்னெண்டாயிரத்துல நூறு செலக்ட் பண்ணிட்டான், நூறு தேர்ந்தெடுத்தா அதுல பதினெட்டு எங்கடா இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்கு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. மருத்துவத்துறை ஐக்கிய நாடுகள் மன்றம், உலகுக்கே ஒன்றாக இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் மன்றத்துல அவன் போட்ட தீர்மானத்தை நான் கையில வச்சிருக்கேன். ஐக்கிய நாடுகள் மன்றம் என்ன சொல்றான் தெரியுமா? சரி, உலகத்துல எங்கேயுமே நாங்க பார்த்ததில்ல, மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டம் திராவிட மாடல் அரசு அண்ணன் ஸ்டாலின் அரசிலேதான் மக்களை தேடி மருத்துவம் பாராட்டுவது ஐக்கிய நாடுகள் மன்றம். சரி, எந்த துறையை விட்டு வச்சிருக்கோம் சொல்லுங்க? விவசாயமா? ரெண்டு லட்சம் பேருக்கு கட்டணம் இல்லாமல் இன்றைக்கு இலவச மின்சாரம் தந்திருக்கிறோமே, கட்டணம் இல்லாமல் மின்சாரம் தந்திருக்கிறோமே. எடப்பாடி ஆட்சியில நாலரை வருஷத்துல முப்பத்தெட்டாயிரம் பேருக்கு கொடுத்தீங்க, நாங்க ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுத்திருக்கோம். உண்டா இல்லையா? நகைக்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழுவுடைய கடன் தள்ளுபடி, ஆயிரம் ஆயிரம் செய்திகள் இருக்கிறது. என் அன்பிற்கினிய சகோதரர்களே, எல்லா துறையிலும் முன்னேறி இருக்கிறோம். பொருளாதார துறையில் முன்னேறி இருக்கிறோம், விவசாய துறையில் முன்னேறி இருக்கிறோம், சுகாதாரத்துறையில் முன்னேறி இருக்கிறோம், கல்வியில் முன்னேறி இருக்கிறோம். நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் வித்தியாசம். எப்படி தெரியுமா? எங்க நகர்ல ஒரு இருநூறு வீடு இருக்கு, எல்லாம் பணக்கார வீட்டு பிள்ளைங்க, கார் இருக்கும், ஸ்கூட்டர் இருக்கும், அறுபது மார்க் தான் வாங்குவோம். அது காலேஜுக்கு போயிடும். ஏன் தெரியுமா? அது காலேஜுக்கு போறதுக்கு ஸ்கூட்டர் இருக்கு, போகும்போது அதுக்கு கையில ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா பணம் கொடுப்பாங்க, அது காலேஜுக்கு போகும். ஆனா அந்த வாய்க்காங்கிற ஓரம் இருக்க ஏழை வீட்டு பிள்ளைகள், இந்த நகர்ல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கு பாருங்க, அந்த பிள்ளைகளுக்கு எண்பது மார்க் வாங்கியிருக்கோம், தொண்ணூறு மார்க் வாங்கியிருக்கோம். மாத்துக்கு ஒரு தாவணி இருக்காது, மத்தியானம் தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து ரூபா பணம் இருக்காது. கவர்மெண்ட் பஸ் போயிடுச்சுன்னா பிரைவேட் பஸ்ல இருபது ரூபா கொடுத்து பட முடியாது. இன்னைக்கு நிலைமை அப்படியே மாறிடுச்சு. இந்த அறுபது மார்க் வாங்கிட்டு அப்படியே அழுங்காம குலுங்காம கார் கொண்டு போய் விட்டுட்டு வந்தான் பாருங்க, அந்த பிள்ளைங்க வீட்டுல இருக்கு. தொண்ணூறு மார்க் வாங்கிய ஏழை பிள்ளைகள் இன்றைக்கு படிக்க தொடங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பெரிய புரட்சி. படிக்கணும், நம்ம வீட்டு பிள்ளைகள் படிக்கணும். நீங்க கொண்டு வந்தீங்களே தாலிக்கு தங்கம் திட்டம், எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க? சார் ரெண்டரை லட்சம் பேருக்கு அரியர்ஸ் வச்சுட்டு போயிட்டா. ஆனா ஒரு பிள்ளைக்கு மூணு வருஷம் படிக்குது, நான் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். அந்த பிள்ளை படிச்சுட்டு வந்து வேலைக்கு போகுது. நீங்க தலைவரை உட்கார வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைங்க பேசுது.
எங்க அப்பாவால படிக்க வைக்க முடியல, எங்க அம்மாவால படிக்க வைக்க முடியல, எங்க சித்தப்பா பெரியப்பா அண்ணனால படிக்க வைக்க முடியல. ஆனா இதோ எங்க அப்பாவுக்கு நிகராக இருக்கிற தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்னை கல்லூரிக்கு அனுப்புகிறார் என்று அந்த பிள்ளைகள் பாராட்டுகிறது. இதுல அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குங்கிறதுக்கு ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க. தலைவர் ஐயா கலைஞரை, தமிழ் சமுதாயத்தினுடைய குலதெய்வம் ஐயா கலைஞரை ஒரு நாள் கூட வீட்டுல அப்பா அப்பா எல்லாம் கூப்பிட மாட்டாரு. தலைவர் ஸ்டாலின் தலைவர் தான் கூப்பிடுவாரு, அப்பான்னு கூப்பிட மாட்டாரு. என்ன தலைவர் தான் கூப்பிடுவாரு. அப்படித்தான் பழகி போச்சு. நம்ம எல்லாம் விட்டு பிரிகிறார் வணக்கத்திற்குரிய தமிழ் சமுதாயத்தினுடைய குலதெய்வம் ஐயா கலைஞர். இறுதி மரியாதைக்கு தயாராக இருக்கிற பொழுது பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் பக்கத்துல குலுங்கி குலுங்கி அழறாங்க. ஒரே ஒரு கோரிக்கை என்று சொல்லுகிறார். என்ன கோரிக்கை தெரியுமா? தலைவரே, ஒரே ஒரு முறை அப்பா என்று அழைக்கட்டுமா என்று குலுங்கி குலுங்கி அழுதார். இன்றைக்கு லட்சோப லட்சம் இளைஞர்கள், பெண்கள் அப்பா ஸ்டாலின், பெரியப்பா ஸ்டாலின், சித்தப்பா ஸ்டாலின் என்று பாராட்டுகிற இடத்திலே இன்றைக்கு இருக்கிறார். மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாதனைகள், மற்ற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய சாதனைகள். சார், ஆன்மீகத்தை விட்டு வச்சோமா? நாளைக்கு இதை வேறு கூட்டம் போட்டு ஏடிஎம்கே பிஜேபி சொல்லுவான், நாமெல்லாம் இந்துக்களுக்கு விரோதிகளுமா. அட பாவிகளே, ஜெயலலிதா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி ரெண்டும் சேர்த்து பத்து வருஷத்துல எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு கோயிலுக்கு தான் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் பண்ணான். எத்தனை கோயிலுக்கு? எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு கோயிலுக்கு. ஆனா நாலே முக்கால் வருஷத்துல வணக்கத்திற்குரிய திராவிட மாடல் அரசின் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நாலாயிரம் கோயிலுக்கு இன்னைக்கு குடமுழுக்கு செய்திருக்கார். நாலாயிரம் கோ நாலாயிரம் கோவிலுக்கு குடமுழுக்கு, எட்டாயிரம் கோடி கோயில் சொத்தை திரும்ப பெற்றிருக்கோம். எந்த துறையும் நாம் விட்டு வைக்கல. நாம் ஒண்ணு இந்துக்களுக்கு எதிரி அல்ல, ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல. நகர செயலாளர் இருக்காரு, அழகா பொட்டு வச்சுட்டு எங்க உட்கார்ந்திருக்காரு? நகரம் நகர செயலாளர் பொட்டு குங்குமம் பொட்டு வச்சிருக்காரு. உட்கார்ந்து இருக்கிற பல பேரை வந்து துண்ணூறு வச்சிருக்கீங்களே. நாங்கள் ஒன்றும் கடவுளுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆன்மீகத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. கண்ணின் மணிகளே, முக்கியமான செய்தியை கேட்டுட்டு போங்க. இந்த தேர்தல் சாதாரணமான தேர்தல் அல்ல. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற தேர்தல் அல்ல. அதிமுக விட்டுடுங்க, அது அப்படியே வீக் ஆயிட்டே போகுது. அந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு கூட்டணி இருக்கு. நீங்க எடப்பாடி கூட மதிப்பிற்குரிய அன்புமணி போய் கூட்டணி வைக்கிறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பியூஷ் கோயல் கூட தினகரன் போயிருக்கிறாரு. இந்த கூட்டணிக்கு ஒரு தலைவர் தானே இருக்க முடியும், ஒரே ஒரு தலைவர் தானே கூட்டணிக்கு இருக்க முடியும்.
கூட்டணிக்குள்ள ஒரு தலைவர் தான் இருக்கலாம். ஆனா அன்புமணி போய் ஒருத்தட்ட கூட்டணி வைக்கிறாரு, தினகரன் போய் கூட்டணி வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நம்ம விமர்சிக்கிறாங்க. ஏற்கனவே மருத்துவக் கல்லூரி ஊழலிலே சிக்கி தவிக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி இந்த இந்த பிப்ரவரி மாதம் மூணாவது வாரம் அவருக்கு சார்ஜ் ஷீட் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன்லயே லஞ்சம் கொடுத்த தினகரன் ஏற்கனவே திகார் சிறையில் இருந்தார், நம்மை பார்த்து விமர்சிக்கிறார். இன்னொரு பக்கம் சசிகலா அம்மா புதிய கட்சி தொடங்குறாரு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவரு சமாதியில போய் அம்மா ஆவி கூட பேசி பார்த்தார். ஆவி கூட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி காவி கூட பேச ஆரம்பிச்சாரு. காவி கூட பேசினா பிரயோஜனம் இருக்காது, காவி கூட பேசுவோன்னு காவி அவரை போட்டு வச்சிருந்தான். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் காவி தான் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அங்கதான் இருந்தாரு. இப்ப அவரை கழட்டி விட்டு நீங்க எடப்பாடியை பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அதிமுகவை ஒண்ணுமில்லாம ஆக்குவதுதான் நோக்கம். ஆனால் அதிமுக அழிந்து போக வேண்டும் என்று நினைப்பவன் சபாபதி மோகன் அல்ல, தனசேகரன் அல்ல, கண்ணன் அல்ல, சுபாஷ் சந்திரசேகரன் அல்ல. அந்த கட்சி அழிந்து போக வேண்டும் என்று நினைப்பவன் நான் அல்ல. நான் அன்போடு கேட்கிறேன், மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய ஓர வஞ்சனைகள், தமிழ்நாட்டின் மீது கக்குகிற வெறுப்பு, தமிழ்நாட்டுக்கு போட்டிருக்கிற தடை, நிறுத்தி வைத்திருக்கிற நிதி, இதுல ஏதாவது ஒன்ன கேட்டிருப்பாரா மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? டாக்டர் அன்புமணி, தினகரன் பட்டியல் போட்டாங்களே சார், நமக்கு பள்ளிக்கூடத்துக்கு கல்வி நிதி கொடுக்கல ஒரு மூவாயிரம் கோடி. மழை, வெள்ளம், புயல், இயற்கை சீற்றம், நிதி கிடையாது. மெட்ரோ ரயிலுக்கு நிதி கிடையாது. நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்யறவங்க இருப்பீங்க. ஆழ குடி தோண்டி பிரதமர் மோடி புதைச்சிட்டாரு நூறு நாள் வேலை திட்டத்தை. கோயம்புத்தூர்ல மெட்ரோ கேட்கிறோம், எதுவுமே கிடையாது. கீழடியில ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் ஒரு உலோகம் கண்டுபிடிச்சிருக்கான், இரும்ப கண்டுபிடிச்சிருக்கான். அது ஒரு பெருமை. சொன்னது திமுக அல்ல, ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, ஒன்றிய அரசு சொல்லுது, மோடி அரசு சொல்லுது. ஒரு போன் போட்டு மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரிடத்திலே பிரதமர் என்ன பேசியிருக்க வேண்டும்? கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். ஆனா இந்தியிலேயாவது சொல்லியிருக்காமா இல்லையா? நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா? அப்ப என்ன அர்த்தம்? எரிச்சல், வயிற்றெரிச்சல். தமிழன் நல்லா இருக்கான்னா அந்த வயிற்றெரிச்சலோடு இருக்கக்கூடியது யார் தெரியுமா? பிஜேபி, ஒன்றிய அரசு. கழக தோழர்களே, கவனமாக கேளுங்கள். தலைவர் தெளிவா அறிக்கை சொல்றாரு, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே நடைபெறக்கூடிய போட்டி அல்ல இது, மாநில அரசுக்கும் ஒன்றிய மோடி அரசுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல்.
என்டிஏவுக்கு எதிராக இருக்கக்கூடிய தேர்தல். எல்லாம் எடப்பாடி எல்லாம் நீங்க ஏற்கனவே வாங்குறதுல மூணுல ஒரு பங்கு வாங்க முடியாது, எழுதி வச்சுக்கிடுங்க. மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். பல பேர் கேட்பான், சார் இது பார்லிமெண்ட் எலெக்ஷனா, நீங்க மோடியை கேட்கறீங்களே? டேய், மோடி தானே எங்களுக்கு பணம் தரணும், மோடி தானே நிதி தரணும், மோடி தானே முப்பத்தி ஒன்பது எம்பியை முப்பத்தோரு எம்பி ஆக்கியிருக்காரு. Perambalur M P, Trichy M P, Chidambaram M P, இந்த மூணுல ஒரு எம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருக்காது, கட்டாயம் இருக்காது. முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்னு ஆக்கிட்டாங்க. உங்கள் வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, மொழி உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் செய்தது யார்? மோடி. மோடிக்கு உறுதுணையாக இருப்பது யார்? எடப்பாடி, அன்புமணி, தினகரன். எனவேதான் நாங்கள் இது நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு தெரியும். ஆனால் விமர்சிக்க வேண்டியது யாரை தெரியுமா? பிரதமர் மோடியை விமர்சிக்கிறோம், ஒன்றிய அரசை விமர்சிக்கிறோம். காரணம், எங்கள் கழுத்தை பிடித்து நெரிக்கிறீங்களே. ஆனால் எவ்வளவு கழுத்தை பிடிச்சு நெரிச்சாலும் அந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கக்கூடிய மாநிலம் திராவிட மாடல் அரசு, அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய மாநிலம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி காலேஜில் இருக்கிற பெண்கள்லாம் சேர்ந்து பாராட்டு விழா நடத்துறப்ப சொல்றாரு, என்ன வேணும் சொல்லுங்க, என் மகள் மாதிரி நீங்களாம், என் பிள்ளைங்கள் மாதிரி நீங்களாம், என்ன கேட்டாலும் நான் செய்வேன். நீங்க கேட்கறதுக்கு தடை என்ன இருந்தாலும் அந்த தடையை உடைத்து காட்டுவேன் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் மிகுந்த முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். இல்ல ஜனங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, மணி இன்னும் ஏழே முக்கால் தான் ஆகுது. இருந்தாலும் அவங்க மேல ஒன்றும் தப்பு இல்லை, அஞ்சு மணிக்கு வந்துருவாங்க, அஞ்சரை மணிக்கு வருவாங்க, சில அசௌகரியங்கள் இருக்கும். இருந்தாலும் நடுநிலையாளர்கள், கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள், கழகத்தின் கண்ணின் மணிகளுக்காக சொல்கிறேன், இது சாதாரணமான தேர்தல் அல்ல. நமக்கும் மோடி அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையே நடைபெறக்கூடிய தேர்தல். இதுல இன்னொரு பக்கம் வந்துட்டாரு தாவேக்கால நடிகர். நடிகர்னு சொன்னா கோபம் வருது. நாங்க கட்சி ஆரம்பிச்சிட்டோம், உடனே தலைவர். என்ன தலைவர்? நீ இருபத்தி மூணுல கட்சி ஆரம்பிப்ப, இருபத்தி நாலுல பார்லிமெண்ட்ல நிக்க மாட்டேன், பை எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன், ஸ்ட்ரைட்டா சீஃப் மினிஸ்டர். டேய், நாங்க எவ்வளவோ பார்த்துட்டோம்டா, இதை விட பெரிய கூட்டத்தை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கோம். எவ்வளவோ பெரிய தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் பெரிய பெரிய கூட்டம் எல்லாம் நடத்திருக்காங்க. ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது. உங்க வயசு என்ன? எங்கள் தலைவர் அரை நூற்றாண்டுக்கு மேலாக அரசியலில் இருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை பார்த்து அங்கிள்ங்கிறது, சாருங்கிறது, கிண்டல் அடிக்கிறது, இதுக்கெல்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வச்சுதான் பதில் சொல்லணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் பதில் சொல்லணும். அப்படி பேசி எனக்கு பழக்கமில்லை, ஆனால் கற்றுக்கொள்ள வேண்டும். அதோ உதயநிதி ஸ்டாலின் பதிமூணு வருஷமா உருண்டு பிறண்டு மாவட்ட அளவுல இளைஞரணி, ஒன்றிய அளவுல இளைஞரணி. இன்னைக்கு பெருமையா இருக்கு, இந்தியாவிலே ஒரு கட்சி கிளைக்கழகம் அளவுக்கு இளைஞரணி இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்துல மட்டும்தான், எங்கேயும் கிடையாது, எந்த கட்சியிலும் கிடையாது.
எங்கள்கிட்ட இளைஞர்கள் இருக்காங்க, அவனுக்கு பயிற்சி கொடுத்திருக்கோம். பதிமூணு வருஷமாக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய என் அண்ணன் மகன் உதயநிதி ஸ்டாலின் இருநூத்தி பத்து நாலு தொகுதியில கூட்டம் போட்டு திராவிட மாடுனா என்ன, சுயமரியாதைனா என்ன, பகுத்தறிவுனா என்ன, சமூக நீதினா என்ன சொல்லி கொடுத்திருக்கோம். மிஸ்டர் விஜய், இதெல்லாம் செய்யுங்க. மொத்தம் மூணு வருஷத்துல நீங்க பேசி இருக்கிறது எவ்வளவு தெரியுமா? எழுபத்தி நாலு நிமிஷம். இது இன்னைக்கு பேசுனது எவ்வளவு நேரம் தெரியல. மொத்தமே நீங்க பேசி இருக்கிறது எழுபத்தி நாலு நிமிஷம். முதலமைச்சராக வரணும்னு நினைக்கிறீங்க. எழுபத்தி ரெண்டு வயதான சபாபதி மோகன் பதினோராவது நாளாக தினம் தினம் எழுபது நிமிஷம் பேசிட்டு இருக்க. என்னை போல கழகத்தின் சொற்பொழிவாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் சாதனைகள், திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை நீங்க எதை வச்சு எங்களை விஜய் யார்? விஜய் இன்னொரு பிஜேபி, அவ்வளவுதான். நீ கேட்டா நாங்க வந்து டெலிட் ஆனவர்களை பிஜேபி ஏடிஎம்கே. நீங்க இது சூடு சொரண இருந்தா ஏடிஎம்கே காரனுக்கு கோபம் வரணும். என்ன சொல்றாரு? டெலிட் ஆனவர் தான் ஏடிஎம்கே, பிஜேபி டெலிட் ஆனவர்களாம். அதனால நம்மளை விமர்சிக்கிறார்களா? நோக்கம் அதுவல்ல. நம்மளை விமர்சிக்கிற காரணத்தால் நீங்க வந்து அந்த ஓட்டு வங்கியை பிரிப்பதற்கு முயற்சி செய்து நீங்க தோக்கடிக்கலாம் நினைக்கிறீங்க. மிஸ்டர் விஜய், இந்த கனவெல்லாம் தமிழ்நாட்டில் பலிக்காது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லும். தம்பி சந்திரசேகரன் அவர்களே, தம்பி கண்ணன் அவர்களே, அந்த தனசேகரன் அவர்களே, இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த தேர்தலுக்கு பிறகு நான் நானூறு கோடி வாங்கிட்டேன், உச்சத்துல இருந்த, அங்க இருந்த, இங்க இருந்தேன்னு சொல்லிட்டு இந்த தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த நடிகனுக்கும் கட்சி தொடங்க எண்ணமே வரக்கூடாது, எண்ணமே வரக்கூடாது, எண்ணம் வரக்கூடாது. என்ன நீ பாட்டுக்கு அங்க இருந்து வருவ, மூணு ரெண்டு ஒரு மாநாடு போடுவ, ஒரு வருஷத்துல அதாவது ஒன்றரை மாசத்துக்கு ஒரு ரெண்டு தான் வருவார். நேத்தி ஒருத்தன் சேலத்துல செத்து போயிட்டானே, நேத்தி ஏன் தானலா நேத்தி நேத்தி ஒருத்தன் சேலத்துல செத்து போயிட்டான். அது அதாவது ஒரு கூட்ட நெரிசல்ல செத்துட்டான்னு வச்சுங்க, உடனே தலைமை கழகத்திலிருந்து சொல்லணும், அந்த கட்சி சொல்லணும், அவனுக்கு கூப்பிடணும், அவனுக்கு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும். உடனே ஒன்றிய செயலாளர் ஓடுவாரு, மாவட்ட செயலாளர் நம்ம கட்சியில ஓடுவாரு. நாம கூட்டம் நடத்தலையா? இப்ப கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு நாலாயிரம், அந்த பக்கம் நாலாயிரம், எட்டாயிரம் சேர் போட்டிருப்பீங்க. விஜய்க்கு எவ்வளவு சேர் போட்டீங்க? பதினஞ்சாயிரம் சேர் போட்டீங்க. பதினஞ்சாயிரம் சேர் ஒரு மாசத்துக்கு ஒரு நட போட்டு நீ முதலமைச்சர் ஆயிடலன்னு நினைக்கலாமா? ஒரு நடிகன் கட்சி ஆரம்பிக்க கூடாது என்பதெல்லாம் நோக்கம். ஆனால் கட்சி ஆரம்பித்து நீங்க இளைஞர்களிடத்திலே பயிற்சி கொடுத்து இளைஞர்களை உருவாக்கி அவனுக்கு கொள்கை பயிற்சி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நூறு இடங்கள்ல தேவாலயங்கள் தாக்கப்பட்டதே, மதிப்பிற்குரிய விஜய் குரல் கொடுத்தாரா?
தமிழுக்கு நிதி தரவில்லை என்று விஜய் குரல் கொடுத்தாரா? நூறு நாள் வேலை திட்டம் காந்தியினுடைய பெயர் அகற்றப்பட்டதே விஜய் எதிர்த்து போராடினாரா? ஒண்ணு செய்ய மாட்டாரு. Uncle Stalin, mister Stalin, uncle இதையே சொல்லிட்டு இருப்பான். டேய், எவ்வளவு நாளைக்கு இது எடுபடும்? நீங்க தொலைக்காட்சி ஒரு விளம்பரம் பார்த்திருப்பீங்க. இந்த விளம்பரம் சரியான எனக்கு தெரியாது, தனசேகரன் தான் போகும்போது சொல்லணும். ஒருத்தர் நின்றுட்டு இருப்பான், ஒரு கடப்பாறை கையில வச்சுட்டு டைல்ஸ் மேல வச்சிருப்பான். அங்க இருந்து ஒருத்தர் வேகமா வருவார். ஞாபகம் வருதா அந்த விளம்பரம்? வேகமா ஒருத்தர் வருவார், வந்து டேய் பார்த்து பத்திரம் அப்படிம்பாரு. இல்லைங்க பத்திரம் ஒண்ணு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க அப்படிங்கிறான் டைல்ஸுக்கு. அவன் சொல்றான், டேய் கடப்பாறை தேஞ்சிர போகுதுறாங்கிறான். அதாவது இந்த டைல்ஸ பாராட்டணுங்கிறதுக்காக டைல்ஸ் மேல கடப்பாறையை வச்சா கடப்பாறை தேஞ்சிர போகுது அப்படிங்கிறான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கொள்கை கடப்பாறை. ஒரு தட்டு தட்டுனா மினுக்கிக்கிட்டு இருக்கிற டைல்ஸ் எல்லாம் சுக்குநூறாக போய்விடும். டைல்ஸ் மோதி கடப்பாறை வீணா போயிடுமா? மதிப்பிற்குரிய விஜய் அவர்களே, உங்க பேச்சுக்கு தகுந்த, உங்க வயசுக்கு தகுந்த பேச்சு இருக்கணும். அப்படித்தான் எடப்பாடி பேசுகிறார். நான் நேற்றைய முன்தினம் எடப்பாடியில் பேசுகிறேன். இது போல பிரம்மாண்டமான கூட்டம், தூக்கமே வந்திருக்காது. ஆனால் ஒரு வார்த்தை கூட மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே அதிலிருந்து விலகி செல்லலை. நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, உங்கள் கட்சியின் கொடியிலே அண்ணா படம் இருக்கிறது, கட்சியினுடைய பெயரிலே அண்ணா படம் இருக்கிறது. யார் அண்ணா? பெயரிலே உறவை கொண்டு வந்த பேரறிஞர் அண்ணா. சார், உலகத்திலேயே ஒரு கட்சி தலைவர் அண்ணா மாதிரி இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? பெயரும் அண்ணா, தலைவரும் அண்ணா, பெயரில் உறவை கொண்டு வந்த பேரறிஞர் அண்ணா. அண்ணா என்றால் சமூக நீதி, அண்ணா என்றால் மாநில சுயாட்சி, அண்ணா என்றால் பெண்ணுரிமை, அண்ணா என்றால் சுயமரியாதை. இது எல்லாத்தையும் கொண்டு போய் மூட்டை கட்டி நீங்க வந்து மோடிட்ட அடகு வச்சுட்டு அண்ணா படம் எதற்கு, அண்ணா பெயர் எதற்கு? யோசித்து பாருங்க. என் அன்பிற்கினிய கழகத்தின் கண்ணின் மணிகளே, நடைபெறக்கூடிய தேர்தல் நான் திரும்பவும் சொல்லுகிறேன், எடப்பாடி ஒரு பொருட்டே அல்ல. நீங்க எழுதி வச்சுக்கிடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, தினகரன், இதுல டெபாசிட் வாங்கினாலே நீங்க பெருசு. எங்களை தோக்கடிக்கிறது அல்ல, டெபாசிட் வாங்கினாலே பெருசு. அவங்களுக்கு தெளிவா தெரியும். அறிக்கை கொடுத்திருக்காரு தினகரனும் எடப்பாடி. என்ன தெரியுமா? நாங்க அசம்பிளியில நிக்கல. யாரு? டாக்டர் அன்புமணி. எடப்ப தினகரன் நிக்கல. என்ன காரணம் தெரியுமா? அப்படியே இருநூத்தி இருபதும் ஜெயிச்சிருவாங்களாம். அவங்க ஜெயிச்சு ஆறு ராஜ்யசபா வந்துருவாங்களாம். தினகரன் இந்தா எடுத்துக்க, நீ ஒரு ராஜ்யசபா. அன்புமணி எடுத்துக்க, நீ ஒரு ராஜ்யசபா. ராஜ்யசபாவோட இல்ல, அவங்க எல்லாம் மத்திய இணையமைச்சர் கனவுல இருக்காங்க அன்புமணி அவர்களும் தினகரன் அவர்களும்.
நான் இருநூத்தி அஞ்சுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பாசத்திற்குரிய தம்பி சந்திரசேகர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்களே, இருபத்தி ஒன்பது தொகுதி இருந்ததுன்னா சத்தியமா ராஜ்யசபா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. எனவே நாங்க இருநூத்தி அஞ்சு வச்சுக்கிறோம், இருபத்தி ஒன்பது நீங்க பகிர்ந்துங்க, சண்டை போடாம. ஏன்னா எங்களுக்கு அங்க எதிர்கட்சி வரிசையில கொஞ்சம் பேர் உட்காரணும்ல. இருநூத்தி அஞ்சு எங்களுக்கு போதும், இருபத்தி ஒன்பதை நீங்க சண்டை போடாம பகிர்ந்து. சார், ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டை பற்றி சிந்திக்கக்கூடிய தலைவர். மூணு நாளைக்கு முன்னாடி பாருங்க, டாடா டாட்டால ஜாகுவார் அந்த கார் தொடங்கி வைக்கிறாரு. வணக்கத்துக்குரிய தலைவர் தொடங்கி வைக்கிறது மட்டுமல்ல, டாட்டாவினுடைய நிறுவனருக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த கார் எடுத்து கதவை திறந்து தலைவர் அண்ணன் ஸ்டாலின் காரையே ஓட்டிட்டு வராரு உள்ள. பாருங்க எவ்வளவு முன்னேறி கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்காக, மகளிர்களுக்காக ஒரு அற்புதமாக ஆட்சி நடக்கிறது. எத்தனை விஜய் வந்தாலும், இன்னும் எத்தனை நடிகர் வந்தாலும் இந்த இயக்கத்தை எவனாலும் தோற்கடிக்க முடியாது.